நடப்பாண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நாளை மறுதினம் தொடங்க உள்ள நிலையில் அதற்கான முழு ஏற்பாடுகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், தச்சங்குறிச்சியில் நடைபெறும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தச்சங்குறிச்சி எந்த அளவிற்கு தயாராக வருகிறது? எத்தனை காளைகள் களமிறங்குகின்றன? எவ்வளவு காளையர்கள் களமிறங்க போகிறார்கள்? பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படியெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன? என்ன மாதிரியான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன? சொல்லுங்க.
தமிழகத்தின் மோகன்ராஜ் வணக்கம். தமிழகத்தின் பாரம்பரியமிக்க வீர விளையாட்டுகளில் ஒன்றாக விளங்கும் ஜல்லிக்கட்டு இன்று உலகம் போற்றும், உலகமே ரசித்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்று ஏராளமான இளைஞர்களையும் ஆர்வலர்களையும் இன்று கவர்ந்து வருகிறது. தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான வாடிவாசல்களை கொண்ட மாவட்டம் வந்து புதுக்கோட்டை மாவட்டமாகும். இம்மாவட்டத்தில் தான் வந்து அதிகப்படியான ஜல்லிக்கட்டு காளைகள் வளர்க்கப்படுவதும், இங்கு வந்து வடமாடு மஞ்சு விரட்டு போட்டிகள் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்று வரும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் புது ஜல்லிக்கட்டு போட்டியானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி நாளை மறுதினம் தச்சங்குறிச்சி கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள தச்சங்குறிச்சி கிராமத்தில் தான் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடங்குகிறது. இப்போட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் இருந்தும் ஜல்லிக்கட்டு காளைகள் சுமார் எண்ணூறு முதல் ஐநூறு காளைகள் வந்து களம் இறங்கும். இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கான அரசு அரசின் விதிமுறை விதிமுறைகளின்படி நடைபெறும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று என்று சுற்றுகள் வாரியாக வந்து காளை பிடி வீரர்கள் வந்து இறக்கப்படுவார்கள். அவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் வழங்கப்படும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக. இது தமிழகத்தில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஜல்லிக்கட்டான நல்லூர், பாலமேடு உள்ளிட்டவை இங்கு தொடங்கப்பட்ட பிறகுதான் அங்கே அந்த போட்டியானது நடைபெறும். இந்த முதல் போட்டி என்பதும் இங்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடங்கும். அதற்காக காளைகள் வந்து காளைகள் மாடுபிடி வீரர்கள் தங்கள் தங்கள் வந்து ஆயத்தமாகி வருகின்றார்கள். மோகன்ராஜ்.
விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி கார்த்திகேயன்.